ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 12, 2025. பகவான் கூறுகின்றார், சுயமரியாதையின் சீட்டில் நீங்கள் செட்டாக இருந்தீர்கள் என்றால் அனைத்து சக்திகளும் உங்களது கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளும். சுயமரியாதையின் சீட் அனைத்திலும் உயர்ந்ததாகும். சுயமரியாதையின் நிலையானது நம்மை அகங்காரத்திலிருந்தும் விடுவித்து விடுகிறது. இந்த இருக்கையின் கீழ் நசுங்கி அநேக பிரச்சனைகள் அழிந்து போகின்றன. எனவே வாருங்கள், சுயமரியாதையின் இருக்கையில் அமர்வதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். எப்போது இத்தனை அழகான இருக்கை நமக்கு கிடைக்கிறதோ அதனை விட்டுவிட்டு நாம் ஏன் கீழிறங்க வேண்டும்? இது நமது மனநிலையின் இருக்கையாகும். பாபாவின் ஒரு மகா வாக்கியத்தை நினைவு செய்வோம். உங்களது சுயநிலை உயர்ந்ததாக இருக்குமென்றால் சூழ்நிலைகள் தாமாகவே மாறிவிடும். உயர்ந்த சுய நிலையை உருவாக்குவதற்கான ஆதாரம் சுயமரியாதை பயிற்சியாகும். எனவே நாம் சுயமரியாதை பயிற்சியை செய்து கொண்டே இருப்போம். அதன் மூலம் நம் மனநிலை உயர்ந்ததாகிவிடும். அதன் பின்னர் பிரச்சனைகளே இருக்காது. பாபாவின் ஓர் அழகான மகா வாக்கியம், யார் சுயமரியாதையின் சீட்டில் செட்டாக இருக்கிறார்களோ பாபாவின் கிரணங்கள் அவர்களது குடைநிழலாக இருக்கின்றன. யார் சுயமரியாதையின் சீட்டில் செட்டாக இருக்கிறார்களோ தந்தை அவர்களுக்கு பொறுப்பாளராக இருக்கிறார். யார் அப்செட்டாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தாமே பொறுப்பாளர்கள். நாம் இந்த விஷயங்களின் மீது கவனம் செலுத்துவோம். யார் சுயமரியாதையில் நிலைத்திருப்பார்களோ வெற்றியானது நிழலை போன்று அவர்களை பின்தொடர்கிறது. புகழும் மரியாதையும் அவர்களது சரணங்களில் விழுந்து கிடக்கிறது. எனவே நாம் சுயமரியாதையின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். பாபா நமக்கு அளித்திருக்கக்கூடிய சுயமரியாதைகளை ஏற்றுக்கொள்வோம். அவற்றை பற்றி சிந்தனை செய்வோம். ஒரு சுயமரியாதையை எடுத்துக்கொள்வோம். நான் வெற்றி ரத்தினமாவேன். இதனை பற்றி சிந்தனை செய்வோம். இதனை யார் கூறியிருக்கின்றார்? சுயம் பகவான். யார் நம்மை முழுவதுமாக அறிந்திருக்கின்றாரோ அவர் கூறியிருக்கின்றார். குழந்தைகளே, இந்த மாயையினை நீங்கள் ஒவ்வொரு கல்பமும் வெற்றியடைந்திருக்கிறீர்கள். நீங்கள் வெற்றியாளராவீர்கள். உங்களுக்குள் மாயை மீது வெற்றியடைவதற்கான சக்தி இருக்கின்றது. உங்களது நினைவார்த்தமாகத்தான் வெற்றிமணி மாலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிந்தித்து பாருங்கள். உங்களை நினைவு செய்து பக்தர்கள் கூட தமது பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள். அவர்களுக்கே சித்தி கிடைக்கப்பெறுகிறது என்றால் நீங்கள் சுயம் வெற்றிமணி மாலையின் மணிகளாவீர்கள் அல்லவா? எனவே இதனை ஏற்றுக்கொண்டு சிந்தனை செய்வோம். மேலும் இதன் ஆன்மீக பெருமிதத்தில் மூழ்கிவிடுவோம்.
நான் வெற்றியாளனாவேன். மாயை என்னை விட பலவீனமானதாகும். நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். இரண்டாவது சுயமரியாதை, நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். இது மிகுந்த அழகான சுயமரியாதையாகும். இன்று முழு நாளும் இந்த இரண்டு சுயமரியாதைகளை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். எப்போது நாம் நான் மாஸ்டர் ஞான சூரியன் என்ற சுயமரியாதையில் நிலைத்திருக்கிறோமோ மற்றும் ஞான சூரியனின் கிரணங்களை கிரகித்துக் கொள்கிறோமோ, நம்மிலிருந்து நாலாபுறங்களிலும் சக்தி வாய்ந்த கிரணங்கள் பரவுகின்றன. அவற்றினால் இவ்வுலகிலுள்ள மாயாவின் கிருமிகள் அழிந்து விடுகின்றன. எனவே இந்த நல்ல சுயமரியாதையை பயிற்சி செய்ய செய்ய ஈஸ்வரிய காரியத்தில் நாம் மிகப்பெரிய பங்காற்றுகிறோம். அநேக ஆத்மாக்களை மாயாவிடமிருந்து பாதுகாப்பதற்கான உயர்ந்த காரியத்தை செய்கிறோம். நம்மிலிருந்து வெளிப்படக்கூடிய சக்தி வாய்ந்த கிரணங்கள் நாலாபுறங்களிலும் உள்ள சூழலை சார்ஜ் செய்கின்றன. பகவான் கூறியிருக்கின்றார், ஒரு இடத்தின் சூழலை நீ சக்தி வாய்ந்ததாக ஆக்க விரும்பினால் அங்கே நீ இந்த பயிற்சியை மேற்கொள்வாய். நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். எனவே இன்று இந்த இரண்டு சுயமரியாதைகள் மீது கவனம் செலுத்துவோம். நான் வெற்றி ரத்தினமாவேன். வெற்றியடைவதற்கான சக்தி என்னிடம் இருக்கின்றது. அவசியம் எனக்கே வெற்றி கிடைக்கப்பெறும். சிந்தித்து பார்ப்போம். சுயம் பகவான் கூறியிருக்கின்றார், வெற்றி உன்னுடையதே ஆகும். எனவே அவரது வார்த்தைகளின் மீது நாம் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவது, நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். சூரியனை போன்று பிரகாசமாக இருக்கின்றேன். தன்னை ஜொலிக்கக்கூடிய ஆத்மாவாக காண்போம். மேலும் அனுபவம் செய்வோம். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் வெளிப்படுகின்றன. அவற்றினால் நாலாபுறங்களிலும் உள்ள மாயாவின் கிருமிகள் அழிகின்றன. மேலும் அவ்வாறே பரந்தாமத்தில் ஞானசூரியன் இருக்கின்றார். அவரது கிரணங்கள் என் மீது பொழிகின்றன. தொடர்ச்சியாக கிரணங்கள் மழையாக என் மீது பொழிகின்றன. பின்னர் என்னிலிருந்தும் பரவுகின்றன. இந்த பயிற்சியை தொடர்ந்து மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.